என் தங்கமே, இந்த கருப்பன் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் என்னை சாதாரணமாக நினைத்து நீ கடந்து விடாதே. இன்று இந்த கருப்பன் உன் மனதில் உள்ளதை உள்ளபடி சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த அப்பனின் வாக்கு பொய்க்காது என்று நம்பினால் என் பிள்ளை இன்று இந்த வாக்கினை நீ கேட்பாய். என் குழந்தையே, எதனால் அப்பன் இப்படி சொல்கிறான் என்று யோசிக்கின்றாயா? நம்பிக்கைதானே எல்லாம். நீ நம்பிக்கையோடு கேட்கின்ற பட்சத்தில் மட்டும்தான் அப்பன் என்ன சொல்ல வருகிறான் என்பது உனக்கு புரியும். உன் மனதில் உள்ளதை நான் உள்ளபடி சொல்வதனால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, உன் மனதில் உள்ளதை நான் சொல்லிவிட்டால் இந்த கருப்பனுக்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே தெரிந்துவிட்டது என்றுதானே அர்த்தம். அப்படியானால் இனிமேல் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் சரியாக நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாயல்லவா? என் பிள்ளையே, இந்த காலம் உனக்கு கற்றுக் கொடுத்த பல பாடங்களுள் வாழ்க்கை எப்படியெல்லாம் சோதனைகளை கொடுக்கும் என்பதும் ஒன்று. உடன் இருப்பவர்கள் தருகின்ற வேதனைகள் எவ்வளவு பெரியது என்பதும் ஒன்று. இப்படி பல கஷ்டங்களை அனுபவித்த என் பிள்ளை இன்று இந்த வாழ்க்கையை இன்னமும் எத்தனை காலம் வாழ வேண்டும் என்று எண்ணத் தொடங்கிவிட்டாய். வெகு விரைவாக முடிந்துவிட்டால் சந்தோஷமாக இருக்கும். இப்பொழுது இருக்கின்ற இந்த பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் தப்பித்து விடலாம் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, இனி ஒரு நாளும் நமக்கு மட்டும் கஷ்டம் வந்துவிடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் என்றும் நினைக்கின்றாய். எதனால் நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்கின்றது? நாம் மட்டும் ஏன் செய்கின்ற செயலில் எப்பொழுதுமே தோல்வியை பெறுகின்றோம்? நம்மோடு உடன் வருகின்றவர்கள் எல்லாம் வெற்றியை பெறும் பொழுது நமக்கு மட்டும் ஏன் தோல்வி கிடைக்கின்றது? எந்த காரியத்தை தொட்டாலுமே ஒரு முறை சறுக்கல் ஏற்படாமல் மேலேறி செல்ல முடியவில்லையே. உடன் இருப்பவர்களை நம்ப முடியவில்லை. எதிர்காலத்தை பற்றிய பயம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கின்றது. வாழ்க்கையை விட்டு விலகி ஓடிவிடலாம் என்று நினைத்தால் அதுவும் முடியவில்லை. இப்படி பல கஷ்டங்களை என் பிள்ளை மனதிற்குள் எண்ணிக்கொண்டே இருக்கின்றாய். இத்தனை கஷ்டத்திற்கு மத்தியிலும் உனக்குள் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா?
எவ்வளவு பிரச்சனைகளை பார்த்த பிறகும் இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிடித்தம் நம்மை இன்னமும் வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. வேண்டாம் என்று விலகி ஓட நினைத்தாலும் ஏதோ ஒரு விஷயம் நம்மை பின்னோக்கி இழுத்து வருகின்றது. அந்த விஷயம் தெய்வ சக்தி என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றது. தெய்வத்தின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கின்றாய். ஆனால் மனதில் எதிர்மறையான எண்ணங்களை வைத்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, எதிர்மறையான எண்ணங்கள் தெய்வத்தை உன் அருகில் வரவிடாது. அதிலும் குறிப்பாக உன் அப்பன் இந்த கருப்பண்ண சாமியை உன் அருகில் கொண்டு வந்து விடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நீ எப்பொழுதுமே தெய்வத்தின் மீது நம்பிக்கையை வைக்க வேண்டும். தெய்வம் துணை இருக்கிறது என்பதனை நீ வாயால் சொல்லிவிட்டால் மட்டும் போதாது, அந்த நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். தெய்வத்திடம் வேண்டுதல் வைக்கும் பொழுதெல்லாம் உணர்வு பூர்வமாக நீ உன் வேண்டுதல்களை வைக்க வேண்டும். கருப்பனை காணும் பொழுது உன் மனதிற்குள் வருகின்ற எண்ணங்கள் எல்லாம் நிச்சயமாக உணர்வு பூர்வமாக எழுச்சி பெற்று நிற்க வேண்டும். நீ எந்த அளவிற்கு உணர்வு பூர்வமாக என் முன்னால் நிற்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் நடந்தேறும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கருப்பனை காணும் பொழுது சிலருக்கு பயம் வந்துவிடும். ஆனால் நான் உன் அப்பன், உன் அப்பன் எப்பொழுதுமே உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன். தீய சக்தியிடம் இருந்து விரட்ட வேண்டும். தீய சக்திகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து ஒழிக்க வேண்டும். என்னை கண்டால் மற்ற சக்திகளுக்கு பயம் வர வேண்டும் என்றுதான் அப்பன் இது போன்ற தோற்றத்தில் எப்பொழுதுமே நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையை, நம்மை கண்டால் எதிரில் நிற்பவனுக்கு பயம் வர வேண்டும் என்றால் எப்பொழுதுமே நம்மிடத்தில் தனித்துவமாக தனி சிறப்பு பெற்ற ஒரு விஷயம் இருக்க வேண்டும். அதுபோல என் குழந்தை, உன் வாழ்க்கையில் அடுத்தவர்களை பயமுறுத்தியோ அடுத்தவர்களை வாழ்க்கையில் காயப்படுத்தியோ எதையும் சாதிக்க நினைக்காதே. உனக்கென்ற தனித்துவம் என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைந்து காட்டுவது. எந்த இலக்கை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றாயோ அந்த இலக்கை அடைந்து விடுவது. என் பிள்ளையை அவமானப்படுத்தியவர்கள் முன்பாக வாழ்ந்து காட்டுவது. இவையெல்லாம் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயமாகவும் தனித்துவமாகவும் இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கையை முடித்துவிட்டு ஓடலாம், இந்த கஷ்டத்தில் இருந்து தப்பித்து விடலாம் என்று நினைக்கின்ற என் பிள்ளை, உன்னை நம்பி இருப்பவர்களை நட்டாற்றில் விட்டு செல்ல நினைக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. யாராக இருந்தாலும் உன்னை நம்பி இருக்கிறார்கள், உன்னிடத்தில் எல்லா உதவிகளையும் பெற்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஒரு நாளும் அவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களையும் நீ கொடுத்து விடக்கூடாது.
உன்னை நம்பியிருப்பவர்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் வேதனையை அனுபவிக்க கூடாது என்று நினைக்கின்ற நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. காலத்தினுடைய கட்டாயம் இந்த சோதனை உனக்கு வந்தது. ஆனால் அதே காலத்தின் கட்டாயம் இதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்பது நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் நடக்கும். நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நல்லது என்னவென்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பனை வணங்கிவிட்ட பிறகு வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் பயம் என்ற ஒன்று இருக்கக்கூடாது. பயத்தை ஒதுக்கிவிட்டு நடப்பது எல்லாம் நன்மைக்கு என்பதனை என் குழந்தை தெளிவாக உணர்ந்து கொண்டு செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக செய்து வா. நான் உனக்கு காவலாக இருக்கும் வரை அத்தனை சுலபமாக யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. யாரும் உன்னை நெருங்க நினைத்தாலும் இந்த அப்பன் அத்தனை சுலபமாக அதை நடக்க விட்டுவிட மாட்டேன். மனதில் நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயத்தை அறவே விடுத்து நீ உன் வாழ்க்கையை நோக்கிய பயணத்தை மட்டும் செய்து கொண்டிரு. நான் உனக்கு காவலாக உன்னோடு துணை வந்து கொண்டிருக்கும் பொழுது எந்த ஒரு சோதனையும் உன்னை நெருங்காது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கருப்பனின் அன்பினை பெற்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு நாளும் தோற்று போக மாட்டார்கள். தோற்று போய் விடுவோம் என்ற எண்ணத்தையும் மனதிற்குள் வைக்க மாட்டார்கள். அவர்கள் நினைத்ததை சாதித்து விட்ட பிறகுதான் தெய்வத்தின் முன்னால் வந்து நிற்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, உனக்கு என்றுமே இந்த கருப்பனினுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைக்கும்.